வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம இந்த ஓவியப் போட்டிக்கு சொன்ன அதே மாதிரியான விஷயங்கள் தான். புத்தக திருவிழா வந்து எந்த மாதிரியான சாதனைகளை உருவாக்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போ மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இளைய இன்றைய இளைய சமுதாயம் வந்து எங்கேயோ தறிகட்டு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் நிலவுது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் படிப்பில் கவனம் செலுத்தலை, பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மத்தியில்.
வணக்கம். என் பேர் இஜாரா சஹானா. நான் வந்து முதுகலை இரண்டாம் ஆண்டு தமிழ் இலக்கியம் படிக்கிறேன். இங்கே வந்து ஓவியப் போட்டி நடக்குது இன்றைக்கி. அது நல்லா இருந்துச்சு, எல்லாம் நல்லா வரைஞ்சாங்க. நல்லா இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்கன்னு நான் எதிர்பார்க்கல. எல்லாருமே நல்லா சூப்பராக பண்ணாங்க. ஆயிரக்கணக்கான students வந்து வந்திருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நமக்கெல்லாம் இப்படி இல்லையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
சரி, நான் வந்து முதுகலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் படிக்கிறேன். இங்கே வந்து புதுக்கோட்டையில் ஏழாவது புத்தக திருவிழா நடக்குது. இங்கே புத்தகம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் மாவட்டமும் சேர்ந்து நடத்துகிற ஓவியப் போட்டி, அதாவது ஒன்று ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் இங்கே ஓவியப் போட்டி நடக்குது. இங்கே தனியார் பள்ளி, அரசு பள்ளி என ரெண் ரெண்டு பள்ளி, இது அரசு பள்ளி, தனியார் பள்ளி என நிறைய பள்ளிகள் வந்து இங்கே கலந்துருக்காங்க. ஆர்வமுள்ள மாணவர்களும் இங்கே இருக்காங்க. இது எனக்கு வந்து இந்த புத்தக திருவிழாவில் வந்து புத்தகம் மட்டும் தான் இருக்கும்னு நான் நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே வந்து ஓவியப் போட்டி வந்து மிக பிரம்மாண்டமாக நடக்குது. அதை பார்த்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது.
ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்குமே இங்கே மாணவர்கள் எல்லாருமே ஓவியப் போட்டியில் கலந்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இவ்வளோ ஆர்வமாக இந்த வயசுலேயும் இவ்வளோ அழகாக வரைஞ்சிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து புத்தகம் புத்தகத்தை வந்து பார்க்கறதுக்காண்டி தான் வந்தோம், புத்தகம் வாங்குறதுக்காண்டி தான் வந்தோம். ஆனால் இங்கே எல்லோரும் வரைஞ்சிட்டு இருக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் இணைந்து ஏழாவது புதுக்கோட்டை புத்தகத் திருவிழாவை புதுக்கோட்டை புகழ்பெற்ற மன்னர் கல்லூரியினுடைய விளையாட்டு திடலில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி துவங்கின புத்தகத் திருவிழா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நிறைவு பெறுகிறது. இதில் வந்து என்னென்னா, மாலை நேரங்களில் மிக பிரபலமான எழுத்தாளர்களும் பேச்சாளர்களும் வந்து பேசுகிறாங்க. பொதுமக்களும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வராங்க. கா இதில் புதுக்கோட்டை புத்தக திருவிழாவில் ஒரு சிறப்பு என்னன்னு சொன்னால், காலை நேர அமர்வுகள் அப்படின்னு நாங்கள் வைக்கிறோம். அந்த காலை நேர அமர்வுகளில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய விஞ்ஞானிகள் வந்து குழந்தைகளிடையே பேசுகிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் வந்து இரண்டு மூவாயிரம் குழந்தைகளை வந்து சந்தித்து இஸ்ரோவிலிருந்து வந்திருக்கக்கூடிய வந்த சசிகுமார் அவர்கள், டிஆர்டிஓவிலிருந்து வந்திருக்கக்கூடிய இராணுவத்துறை விஞ்ஞானி டில்லிபாபு அவர்கள், கடல் ஆராய்ச்சியாளர் நாராயண சுப்பிரமணியம் அவர்கள், பறவை ஆராய்ச்சியாளர் கிருபானந்தினி போன்றவர்கள் வந்து இந்த குழந்தைகளோட ஒரு பெரிய இன்ட்ராக்ட் வந்து பண்ணோம். இந்த புத்தக திருவிழாவுடைய வெற்றிக்கு குழந்தைகள் வந்து மிகப்பெரிய ஒரு தூதுவர்களாக வந்து இருக்காங்க. இன்றைக்கு ஒன்பதாவது நாள் இன்றைக்கு ஒன்பதாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். இன்றைக்கி ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறாங்க நினைக்கிறேன், ஆடிப்பெருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து என்னென்னா, அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரெண்டு விஷயம் வந்து பிரபலமாக சொல்லுவாங்க, அரசே விடுமுறை விடுவாங்க. ஒன்று வந்து திருவப்பூரில் முத்துமாரியம்மனுடைய கோயில் திருவிழா வந்து ஒரு மாவட்ட திருவிழாவாக நடக்கும். ரெண்டாவது வந்து நம்ம நார்த்தாமலை திருவிழா வந்து பெரிய அளவுக்கு நடக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட புத்தக திருவிழாவுடைய ஒன்பதாவது நாளில் குழந்தைகளுக்கான ஒரு ஓவிய போட்டி பல தலைப்புகளில், புத்தகத்தை பற்றியான தலைப்புகளில் நடத்தும்போது இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கெடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான்கு ஐந்தாயிரம் பெ குடும்ப அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து கலந்துருக்கிறாங்க. அவங்க அப்பா, அம்மா, அண்ணன் அந்த மாதிரி ஒரு மொத்த மொத்தமாக வந்திருக்கிறாங்க. மாவட்டம் முழுக்க வந்திருக்காங்க. மணல்மேல்குடியிலேருந்து வந்திருக்கிறாங்க, பொன்னமராவதியிலேருந்து வந்திருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து நாங்கள் பார்க்குறோம். குழந்தைகளுடைய பங்கேற்பு மட்டும் இல்லை, பெற்றோர்களுடைய பங்கேற்பும் பொதுமக்களுடைய பங்கேற்பும் பத்திரிகையாளர்களுடைய பங்கேற்பும் இந்த புத்தக திருவிழாவை வந்து அழகாக்கியிருக்கு. குழந்தைகள் இப்போ பாருங்கள், நீங்கள் குழந்தைகள் வந்து தங்களுடைய எண்ணங்களை அழகழகான ஓவியங்களாக வரைந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த புத்தக திருவிழாவுக்கு மேலும் மேலும் அழகு சேர்க்கிறவங்க குழந்தைகளாக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வாசிப்பு விழிப்புணர்வில் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் மிக உன்னதமான நோக்கத்தோடு நாங்கள் பயணம் செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இணைந்து நடத்துகிற ஏழாவது புத்தக திருவிழா மாமன்னர் கல்லூரி திடலில் மக்கள் கடலுக்கு மத்தியில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் நிகழ்வு மிக முக்கியமானது என்று நான் பார்க்கிறேன். கல்லூரியில் பள்ளிக்கூடத்தில் பயின்று கொண்டிருக்கிற மாணவர்கள் எல்லாம் தங்களுடைய ஓவிய திறமை வெளிப்படுத்துகிற வகையில் அழகான ஓவியங்களை இங்கே வரைந்து தந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுடைய முகத்தில் ஒரு மலர்ச்சி என்றால், அழைத்து வந்திருக்கிற பெற்றோர்களுடைய முகத்தில், ஆசிரியர் பெருமக்களுடைய முகத்தில், அதற்கு ஏற்பாடு செய்திருக்கிற தலைமை ஆசிரியர் முகத்திலாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த குழந்தைகள் எல்லாம் இன்னும் உச்சம் தொட வேண்டும் என்று நான் ஒருங்கிணைப்பாளர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டையிலிருந்து புறப்பட்ட மாருதி என்பவர் தமிழ்நாட்டின் அனைத்து பத்திரிகைகளிலும் ஓவியங்கள் வரைந்து தனக்கான ஒரு புகழ் கொடியை நாட்டியவர். அப்படி இந்த குழந்தைகள் எல்லாம் வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். நான் பார்க்கிறேன், இன்னைக்கு வாட்டர் கலர் பாக்ஸை, கிரேயான்ஸை, பென்சிலை வச்சுக்கிட்டு வரைகிற இந்த குழந்தைகளின் முகங்கள் எல்லாம் எனக்கு பல மாருதிகள் போல் தோன்றுகிறது. எனவே இவர்கள் அப்படி வர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அப்புறம் அதை விட முக்கியம் என்னவென்றால், இந்த குழந்தைகளை கலந்து கொண்டிருப்பதே மிக முக்கியம். எனவே இந்த பரிசு கிடைக்கல, அந்த பரிசு கிடைக்கல என்றெல்லாம் ஒன்று வருத்தப்பட வேண்டாம். போட்டியில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் கலந்து கொள்ள வேண்டும். அப்படி கலந்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் உள்ளே போய் இந்த குழந்தைகளின் ஓவிய திறமைக்கு, வாசிக்கிற திறமைக்கு உதவுகிற வகையில் இன்னும் பல புத்தகங்களை தயவு செய்து வாங்கி கொடுங்க. நான் பார்க்குறேன், ஐஸ்கிரீம் திருவிழாவுக்கு போனால் ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிறான், வடைக்கு போனால் ஒரு வடையாவது வாங்கிடுறான். ஆனால் புத்தக திருவிழாவில் ஒரு புத்தகம் வாங்கணும்ல, பதிப்பாளர்கள்லாம் நமக்காக தானே காத்திருக்கிறார்கள். எனவே தயவு செய்து ஆளுக்கு ஒரு புத்தகம் வாங்குங்கள், அதை செல்ஃபி எடுங்க, படித்து பாருங்க. அப்புறம் அப்துல் ரகுமான் தான் சொன்னார், புத்தகங்களே சமர்த்தாயிருங்கள், எங்கள் குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள்னா. நம்மால் என்ன நினைக்கிறான்னா, புத்தகத்தை வாங்கி கொடுத்தா குழந்தை கிழிச்சிரும்னு அப்படியே வச்சிருக்காங்க. கிழிக்கிறதுக்கு தானே குழந்தை, தவறாக எழுதுவதற்கு தானே குழந்தை. தவறு செய்தாலும் அழகாக தோன்றுவது எப்போதென்றால் குழந்தைகள் செய்வது போதுதான். ஓவியம் வரைஞ்சாலும் சரி, பேசினாலும் சரி, பாட்டு பாடினாலும் சரி, அது ஒரு அழகு. எனவே தயவு செய்து இன்றைய நாளை மிகுந்த மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரங்கத்துக்குள் நடக்கிற இந்த நிகழ்வை தங்களுடைய இந்த வலைப்பதிவின் மூலம் மாவட்டம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்திருக்கிற kannan சார் அவர்களுக்கு, தலைமை நிருபர் அவர்களுக்கு, அவரோடு உதவி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகங்களை படியுங்க. புத்தகங்களை நாம் மேலிருந்து கீழாக வாசிக்கிறோம், அது நம்மை கீழிருந்து மேலாக உயர்த்துகிறது. புத்தகத்தை நூல்னு சொல்கிறோம், பூ கட்டுறதை நூல்னு சொல்கிறோம். நூல் பல மலர்களை இணைக்கிறது, அதாவது பல வண்ணங்களை இணைக்கிறது. இந்த நூல் பல எண்ணங்களை இணைக்கிறது. எனவே இவர்கள் தொடர்ந்து வாசிக்கட்டும், வெற்றி பெறட்டும், உச்சம் தொடட்டும் என்று நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
படிக்கிறேன். இங்கே வந்து புத்தகங்கள் வாங்கினேன். அது வந்து பிரைன் டீச்சர்னு ஒன்று இருந்துச்சு. அது எப்பயுமே பண்ணுறேன். எனக்கு எவ்வளோ நல்லா நாலேஜ் இருக்குன்னு சும்மா எடுத்து படிப்பேன். அப்புறம் மோகினி கதைகள் வாங்கினேன். அப்புறம் மேஜிக் பென்சில் மாதிரி வாங்கினேன். எல்லா புக்கும் வாங்கினேன். அதில் வந்து வீட்டில் சும்மா இருக்கும்போது செல்லு பார்க்காம புத்தகத்தை படித்து படித்து பிரெயினில் நல்லா நாலேஜ் வளரும் அப்படின்னு எங்கள் அப்பா எப்பயுமே சொல்லுவாங்க. அதனால் நானும் இப்போ புத்தகத்தை வாங்கி நிறையா படிச்சுக்கிட்டு இருக்கேன். நன்றி. அப்புறம் வந்துட்டு ஓவிய போட்டியில் கலந்துக்கிட்டேன். அதுக்கு வந்து அவ்வளோ நாள் ப்ரிப்பேர் எடுத்தேன். முதல்ல எங்கள் அப்பா வேணாம், ஆர்டிஸ்டால் தான் வரைய முடியும்னாங்க. இல்லை, என்னால் என்னால் வரைய முடியும்னு அவ்வளோ தூரம் ப்ரிப்பேர் பண்ணி இன்றைக்கி வந்துட்டேன். நன்றி.
ஃபஸ்ட் டைம் கலந்துக்கிறது என் பையன். ரொம்ப சந்தோஷம். இவ் ரொம்ப பெரிய எக்ஸிபிஷனாக இருக்குது. இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் வந்து கலந்துக்கிறான். உண்மையிலே கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். அவனை இன்னும் இந்த மாதிரியெல்லாம் நிறையா காம்படிஷன் வச்சு என்கரேஜ் பண்ணணும் குழந்தைங்களன்னு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். அதுவும் புக் எக்ஸிபிஷனும் சேர்த்து வச்சது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். நிறையா புக்ஸை தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. நிறையா பசங்களுக்கு இந்த பாரு, இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி படிப்பெல்லாம் இருக்குது, நிறையா கவிதைலாம் இருக்குது, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உண்மையிலே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த புக்ஸ் எல்லாம் படிக்க படிக்க பிள்ளைங்களுக்கு இன்னும் ஆர்வம் நிறையா ஏற்படுது. இந்த மாதிரி காம்படிஷன்லாம் அடுத்த வாட்டி வச்சா கூட்டிகிட்டு வாங்கம்மா அப்படின்னு எல்லாம் பையன் சொல்கிறப்ப கேட்குறக்கே சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நிறையா என்கரேஜ் பண்ணணும், ஸ்கூல் சைடாகவும் என்கரேஜ் பண்ணணும், இந்த மாதிரியும் நிறையா வைக்கணுன்ட்டு நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன்.
A R Gautham.
இங்கே வந்து எனக்கு ரொம்ப இந்த சந்தை பெற்ற சூழ். நான் மூணாவது. இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நல்லா வரைஞ்சிருக்கேன்.
பேர் ரித்விக்கு. நான் வைரம் ஸ்கூல் படிக்கிறேன். வைரம் மெட்ரிக் ஸ்கூல் படிக்கிறேன். நான் நான் நல்லா தான் வரைஞ்சிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ஃபோன் பார்க்காம நல்லா தான் இருக்குது. நான் இதில் வந்து ஆர்வமாக இருக்கேன். அடுத்த வாட்டி இது வந்தால் நான் இங்கே சேர்ந்துக்குவேன். ஆனால் டைம் தான் ரொம்ப ஓவராக போச்சு. இன்னும் பாதி பேர் முக்கியம். நான் அவசர அவசரமாக தான் பண்ணேன். எப்படி இருக்க போகிறேன்னு தெரில.
என் பேர் லக்ஷயா. நான் மூணாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இங்கே டிராயிங் வரைய வந்தேன். எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நான் நல்லா வரைஞ்ச டிராயிங்கு எனக்கு ரொம்ப இங்கே வந்து ஜாலியாக இருக்குது.
எந்த ஸ்கூல்லேருந்து வரீங்க?
சந்தைப்பட்ட ஸ்கூல்லேருந்து வர்றேன். புத்தக திருவிழாவுக்கு வந்தேன். இந்த வந்த இங்கே வந்ததுலேருந்து எனக்கு டிராயிங் பண்ணேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
புக்ஸ் எல்லாம் வாங்குனீங்களா?
Thank you.
பிரிவு. நான் புத்தகம் திருவிழாவில் டிராயிங் போட்டிக்கு வந்து உள்ளேன். Sri Venkateswara matriculation higher secondary school. நான் பார்த்த புக்குகள்லாம் Bhagavad Gita book, Thirukkural book, Thirukkural book, drawing புக்கெல்லாம் பார்த்து கொண்டேன்.
உங்கள் நேம் சொல்லுங்கடா.
Hanshitha,
எந்த ஸ்கூல்லேருந்து படிக்கிறீங்க?
Vairam school, second standard.
என்ன ஸ்டாண்டர்ட்? இங்கே வந்து டிராயிங்காண்டி வந்தீங்களா?
ஆமாம்.
என்ன டிராயிங் வரைஞ்சீங்க?
கிரேப்ஸும் ஆப்பிளும்.
சரி, வேறு புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா?
ஆ.
என்ன புக்ஸ் வாங்குனீங்களா?
இல்லை,
வாங்கலையா?
பார்த்தேன்.
பார்த்தீங்க. சரி, நேம் என்னடா பாப்பா?
Pugazhvizhi,
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க? அங்கே திருப்புங்க.
K S K,
என்ன படிக்கிறீங்க?
first standard.
இங்கே வந்து ஓவிய போட்டி கலந்துக்கிட்டீங்களா? டிராயிங் பண்ணீங்களா? என்ன டிராயிங் பண்ணீங்க?
Apple, mango, orange, grapes, கொய்யாக்கா.
ah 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 Thank you.
First standard C.
திரும்ப சொல்கிற பேர் திரும்ப சொல்கிறேன். பேர் என்னப்பா?
Sivaraj, first standard.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எங்கே படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல் நேம் என்ன?
Virus
இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க?
தாய்மண்ணா.
நல்லா பண்ணீங்களா? எதை பற்றி பண்ணீங்க?
வளைய வச்சு.
ஆ, பூங்கா வரைஞ்சிங்களா?
ஆ,
ஃப்ரூட்ஸ் வரைஞ்சிங்களா?
ஆரஞ்சு.
என்ன புக்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா? ஏபிசிடி பார்த்தீங்களா?
சார் வணக்கம். புத்தக திருவிழா பற்றி அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள் சார்.
புத்தக திருவிழா அனுபவத்தை பற்றி சொல்லணுன்னா, இந்த ஆண்டு ஒரு பிரமாண்டமான ஏற்பாடு. கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு எளிதாக பார்வையாளர்கள், வாசகர்கள் வந்து புத்தகங்களை ஒவ்வொரு கடையாக நின்று பார்ப்பதற்கு கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. அதேமாரி வந்து மற்றபடி வாகனங்கள் நிறுத்துவதற்கு போன்றவைகளுக்கெல்லாம் எல்லா விதமான வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் கடந்த ஆண்டை விட அதிகமான அளவிற்கு புத்தகங்களும் இங்கே வந்திருக்கிறது. புத்தக விற்பனையை பொறுத்த வரையிலும் எப்படி இருக்கிறதுன்னு என்னால் சொல்ல முடியாது. என்னாலும் கூட புத்தகம் நிறைய வந்து வாங்கிட்டு போகிறாங்க. குறிப்பாக பள்ளி மாணவர்கள் வாங்குறாங்க. இதில் வருத்தத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கல்லூரி மாணவர்கள் யாரும் அதை வந்து அதிகமாக புத்தகம் வாங்கலை. கல்லூரி மாணவர்களும் வாங்கலை, மாணவிகளும் வரலை. இந்த அநேகமாக புதுக்கோட்டை நகரத்துக்குள்ளே மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் மாணவர்கள் மாணவிகள் இருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து புத்தகங்களை வாங்கினவர்களுடைய எண்ணிக்கை ஒரு நூறு இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது.
ஆ, குறைந்தபட்சம்.
குறைந்தபட்சம் ஒரு நூறு இருக்கலாம்.
ம்.
ஆனால் ஏன் அவர்கள் அந்த புத்தகத்தை வாங்க மறுக்கிறார்கள் அல்லது இருக்கிறார்கள் அப்படின்னா, அவர்களுக்கு எல்லோரும் செல்ஃபோனில் பார்த்தா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே பெரும்பாலோர் இருக்கிறாங்க.
அதில் போட்டால் வந்துவிடும் என்ற எண்ணம்.
அது ஒன்று. புத்தகம் படிக்கிற வாய இதுங்கிறது ரொம்ப குறைந்து போய்விட்டது. அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம், கொரோனா காலத்தில் வந்து எளிதாக பாஸ் போட்டாங்க.
ஆன்லைனில். ஆ, ஆமாம் சார்.
அந்த டெண்டன்சி இன்னும் அந்த அந்த மனப்போ போக்கு, ஆமாம், அந்த போக்கு இன்னி வரையிலும் அது அப்படியே இருக்கிறது.
அந்த போக்கிலே இருக்காங்க மாணவர்கள்.
செல்ஃபோனில் கூட புத்தகங்களை வாசிக்கிறார்களா என்று சொல்ல முடியாது.
ஆமாம்.
ஏன்னா செல்ஃபோனுங்கிற போது அது இந்த என்ன சொல்கிறது, கிண்டர் அப்படிங்கிற கிண்டில், அந்த கிண்டில் போன்றவைகளில் வந்து யாரும் வாங்கி அதிலேருந்து புத்தகங்களை வாசிக்கிறதில்ல.
ஆ.
அதில் தான் புத்தகங்கள் அமேசான் கிண்டிலில் வரக்கூடிய புத்தகங்களை வாசிக்கலாம்.
ஆ, எல்லாமே
ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆனால் பள்ளி மாணவர்களிடையே கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வந்தால் ஐம்பது பேர்கிட்ட புத்தகம் இருக்குது, வாங்கிட்டு போகிறாங்க.
அதிகம் ஆர்வம். ஆ, வாங்கியிருக்காங்க.
அவங்க ஒரு என்ன சொல்கிறது, ஐந்து ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ கூட கையில் போகும்போது ஒரு புத்தகம்.
பிள்ளை விளையாட்டு புக்கோ இந்த மாதிரி கதை புக்கோ விடுகதை புக்கோ.
ஆமாம். சமீபத்தில் வந்து அரிமளத்துலேருந்து ஒரு பள்ளிக்கூடத்துலேருந்து வந்த ரெண்டு மாணவிகள் வந்து இரண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்கிட்டு போயிருக்காங்க. அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், பெருமையாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா,
பெருமையாக உள்ளது.
அதுதான். மற்றபடி இதில் வருத்தமாக ஒரு சொல்லணும்னா கல்லூரி மாணவர்கள்ட்ட அந்த ஆர்வம் இல்லை. அவர்கள் வர்றாங்க, ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க, போகிறாங்க அப்படிங்கிற விஷயம். இதெல்லாம் கட் பண்ணிருங்க நீங்கள் அப்புறம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. அதை நாம் வந்து விரிவாக்கணும். உதாரணமாக நான் வந்து மகளிர் கல்லூரியில் ஒரு நாலாயிரம் மாணவிகளுக்கு முன்னாடி புத்தக திருவிழா நடக்குது, புத்தகங்களை வாசிக்கணும், புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு வாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால் அவங்க யாரும் அதிகமாக இந்த இதுக்கு வரலை அப்படிங்கிறது வருத்தம். அது ஒன்று தான் நெகட்டிவான பாயிண்ட்.
போன ஆண்டுக விட இந்த ஆண்டு எப்படி சார் வாங்குனாங்களா புத்தகம்?
இல்லை இல்லை தொடர்ச்சியாக ஏழு ஆண்டுகள்லையும் இந்த ஏழாவதுலையும் பள்ளி மாணவர்கள் தான் பரவாயில்ல, கல்லூரி மாணவர்கள் அவ்வளோ குறைவாகத்தான் வந்து வாங்குறாங்க.
குறைவாக உள்ளது.
வெறும் ரொம்ப ரேராக சில பேர் வாங்கினதை நான் பார்த்துருக்கேன்.
ஆ ஒன்று ரெண்டு பேர் மாணவி.
கொஞ்சம் பேர் வந்து ஆங்கில புத்தகங்கள், போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள்,
ஆ T N B exam group four
அதுக்கான புத்தகங்களை எல்லாம் வாங்கினதையும் நான் பார்த்துருக்கேன். முற்றிலும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதிகமான அளவில் ஆர்வத்தோட புத்தகங்கள் இதுவரையிலும் எல்லா புத்தக கண்காட்சியிலையும் அப்படி தான் இருக்கிறது.
வாங்கவில்லை.
இந்த ஆண்டு இந்த ஆண்டு அப்படி தான். ஆனால் பள்ளி மாணவர்கள் பரவாயில்ல, அவர்கள் ஏதோ வாங்குறாங்க, ஒரு புத்தகம்
அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதை வாங்கணும்னு அந்த ஆர்வம் இருக்குது சார்.
ஆர்வம் இருக்குது. குறிப்பாக அவங்க தலைவர்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன புத்தகங்களை வாங்கிக்கிறாங்க.
அந்த இருபது ரூபாய் ரேட்டு விலை குறைவாக
அந்த மாதிரி புத்தகங்களை எல்லாம் அவங்க வாங்குறாங்க. அது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த வாசிக்கும் பழக்கத்தை வந்து கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு அதிகமாக இருக்கிறது.
அதிகமாக உள்ளது.
ஏன்னா ஆசிரியர்கள் தான் அதை சொல்லணும். இதையும் கட் பண்ணிக்கணுங்க நான் சொல்கிற விஷயத்த. ஆசிரியர்கள் தரப்புலையும் அதிகமான வரவேற்பு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு பத் ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்க முடியும்.
ஆ உள்ளது.
ஆனால் அவர்களில் வந்து இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து அழைச்சிட்டு வராங்கல்ல ஆசிரியர்கள், அவர்கள் தான் வராங்க. மற்றபடி யாரும் அதிகமாக வரலை என்பதும் வருத்தத்துக்குரியது. அதேமாதிரி கல்லூரி பேராசிரியர்களையும் ஆர்வம் இல்லை அப்படிங்கிறது இது ஒரு நெகட்டிவான விஷயங்கள். இதையெல்லாம் நீங்கள் சொல்லணுங்கிறதுல உங்களுடைய தகவலுக்காக நான் சொல்கிறேன்.
சரிங்க சார்.
ஏன்னா அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா புத்தக திருவிழா நடத்துகிறவங்க வந்து இதையெல்லாம் ஒரு கவனத்தில் எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் பரவலாக இந்த ஆண்டு போன போன ஆண்டுகளை விட போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் இந்த ஆண்டு வந்திருக்கு.
ஓவிய போட்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓவிய போட்டியை வந்து இன்னைக்கு நடத்துகிறத விட இதை ஒரு தனியாக போட்டு போ என்ன சொல்கிறது, இந்த விழா ஆரம்பித்த புத்தக திருவிழா தொடங்குவதற்கு முன்னாடி நடத்தணும்.
ஆ முதல் ஓகே.
அது ஒரு பெரிய அரங்கமாக ஏற்பாடு பண்ணி அந்த அரங்கத்தில் இதையெல்லாம் நடத்தினோம்னா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இடம் குறைவாக இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இப்போ இந்த இடத்துல வச்சு நடத்தும்போது விற்பனை பாதிக்கப்படுது.
ஆமாம், அவங்களும் இடையூறு செய்கிறாங்க.
அவங்க நினப்பாங்க என்ன நம்மளுடைய விற்பனையை கெடுக்கிறாங்களே அப்படின்னு கூட அவங்களுக்கு. ஏன்னா அது அவங்களுக்கு அவ விற்பனை தான் முக்கியம்.
அவங்களுக்கு வியாபாரம்.
அதாவது புத்தக திருவிழாங்கிற போது புத்தக விழா நடத்துறதுங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் விற்பனை ரொம்ப முக்கியம்.
ம்.
எவ்வளோ பேர் வர்றாங்க அப்படிங்கிறத விட எவ்வளோ புத்தக விற்பனை ஆகுது விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு புத்தக திருவிழாவுடைய வெற்றி தீர்மானிக்கப்படுது.
வாங்குவாங்க.
அதனால வந்து இது இன்னொரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, தொலை தூரத்தில் இருக்குது.
ஆ.
இது நகரத்துக்குள்ளே இருந்தபோது மாணவர் எல்லாரும் வருவாங்க.
அதிகமாக வருவார்கள் மாணவர்கள்.
ஏன்னா கடைக்கு பொருளை வாங்கிட்டு துணியை வாங்கிட்டு அப்படியே
ஆ. சும்மா போய் பார்த்துட்டு வரலாம், பொழுதுபோக்குக்காண்டி போகலாம் அப்படின்னு என்ன வரும்.
புத்தகத்தை வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது.
ஆ.
அது ஒரு சின்ன குறைபாடு. ஏன்னா இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து போகணும்னு நினைக்கும் போது அதுக்கான கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கத்தான் இருக்குது. ஏன்னா மெனக்கட்டு வரணும்.
ஆமாம் சார்.
அது அப்படி இல்லை, அங்கே பஸ்ஸை விட்டு இறங்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அது அந்த இதில் இருந்தது.
பக்கத்திலேயே உள்ளது.
இந்த இதை பொறுத்தவரையிலும் பிரம்மாண்டம், இடவசதி இருக்குது, எவ்வளோ பேர் வரனாலும் வந்து பார்க்கலாம்.
ம். வந்து பார்க்கலாம்.
கடந்த ஆண்டுகளை விட மிக அதிகமான பேர் வருவது நின்று பார்க்குறதற்கு, புத்தகங்களை தேடுவதற்கு வசதியாக இருக்குது என்பதுதான் என்னுடைய இது.
இடம் வசதியாக உள்ளது.
புத்தக விற்பனையை பொறுத்தவரையிலும் கடைசி நாட்கள் தான் சொல்ல முடியும் எவ்வளோ அப்புறம் விற்பனை ஆகிருக்கு அப்படி.
வராங்க விற்பனையாளருக்கு மாணவர்கள் எவ்வளோ வந்திருக்காங்க?
இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லா பல இடங்களில் புத்தக திருவிழா நடக்குது.
ஆ, மாவட்டங்களில்.
இப்போ இப்போ தஞ்சாவூர்லேயே புத்தக திருவிழா நம்ம பக்கத்து மாவட்டம், அது பக்கத்து மாவட்டம்ங்கிறது ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு இடங்கிற போது அதுவும் இது விற்பனையை பாதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம்.
ஆ.
இருந்தாலும் இது வந்து வெறும் வெற்றிகரமான ஒரு திருவிழா தான். மொத்தத்தில் சொல்லணும்னா சில இதுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் மொத்தத்தில் இது வெற்றிகரமான திருவிழா. பெரும் எண்ணிக்கையிலனா மாணவர்கள் வந்து போயிருக்கிறாங்க. பள்ளிக்கூட மாணவர்களும் சரி, இந்த மன்னர் கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் வந்து போயிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்து போயிருக்கிறது என்பது ஒரு பெரிய விஷயந்தான். அதனால் அந்த வகையில் இது ஒரு வெற்றிகரமான திருவிழா என்பது என்னுடைய கருத்து.
சார் நன்றி சார். நேரம்.
நான் நிறைய புத்தகங்களை வாங்கியிருக்கேன். ஆனால் நான் என்னுடைய சொந்த உபயோகத்துக்கு விட நான் ஒரு வாசகர் பேரவைன்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கோம்.
Okay sir.
அது மூலமாக கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்களில் போய் வாசிப்பு பழக்கத்தை நாங்கள் பேசுகிறோம் அவங்கள்ட்ட. அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசுகிறோம். அப்படி போகும்போது நிறைய புத்தகங்களை கொடுக்கறதுக்காக நான் நிறைய புத்தகங்கள் வாங்கி வச்சுருக்கேன். மாணவர்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக புத்தகங்களை.
இயக்கம் இணைந்து புதுக்கோட்டை புத்தக திருவிழாவை மாமன்னர் கல்லூரியில் இருபத் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரையிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஒன்பதாவது நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள், ஒன்றாவதிலிருந்து பன்னெண்டாவது வகுப்பு படிக்கும் மாணவர்கள் ஆயிரம் பேர் வந்து பங்கேற்று இன்றைக்கி ஓவியப் போட்டி நடத்தி கொண்டிருக்க நட நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஓவியப் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேரண்ட் வந்திருக்கிறாங்க. உண்மையிலே புத்தக திருவிழாவுக்கு மிக மகிழ்ச்சியாகவும் பார்க்குறோம். அறிவியல் இயக்கம் பொறுத்த மட்டும் என்னென்னா, குழந்தைகளுக்கு வந்து வெறும் போட்டி மனப்பான்மையோடு நடத்துறதில்ல, போட்டியிலேருந்து அதை மாற்றி எல்லாரும் பங்கு பங்கேற்க வைப்பது, அதை மாணவர்களை வெற்றி அடைவது என்பதுதான் அறிவியல் இயக்கத்தினுடைய நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கி ஆயிரம் பேரை இந்த போ இந்த ஓவிய ப பங்கே போட்டியில் பங்கேற்ப வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இங்கே வந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
கேகேசி காலேஜில் முதுகலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு படிக்கிறேன். இங்கே புத்தக திருவிழாக்காக எங்களுக்கு இன்டர்ன்ஷிப்காக புத்தக திருவிழாவுக்கு வந்திருந்தோம். அன்னைக்கும் வெள்ளிக்கிழமையும் வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து ரொம்ப விருப்பப்பட்டாங்க. இவங்களுக்கு புத்தகம்னா ரொம்ப பிடிக்கும். ஃபோனில் எப்போவுமே டவுன்லோட் பண்ணி புத்தகம் படிச்சுட்டே இருப்பாங்க. புத்தகம் வாங்குறதுனா உயிர்னு கூட சொல்லலாம். அவ்வளோ புத்தகம் வாங்கி வச்சுருக்காங்க. வரணும் வரணும்னு சொன்னாங்க. ஆனால் கூட்டிகிட்டு வரவே முடியல என்னால். சரி, அதனால தான் இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அண்ணன் பேர் வெங்கடேசன், கம்மங்காடு கீழப்பட்டியில் இருக்காங்க. லயோலா காலேஜில் தான் பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடித்தாங்க. யூபிஎஸ்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு வருஷமாகவே அவங்க அதுக்கு தான் முயற்சி பண்ணி படிச்சிட்டு இருக்காங்க.
உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஓகேங்க. என்னோட பேர் வந்து வெங்கடேஷ். அ நான் வந்து அ ஸ்கூலிங்லாம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை இந்த மாரி படிச்சுட்டு லயோலா காலேஜ்ல பிஏ இங்கிலீஷ் முடிச்சேன். இப்போ யுபிஎஸ்சி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அ எனக்கு வந்து சின்ன பிள்ளையிலேருந்து புத்தகம் படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். குறிப்பா நெறைய எழுத்தாளர்கள நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன்.
நீங்கள் பிரைலி முறையில் தானே படிக்க முடியும்?
இல்ல, இல்ல, இல்ல.
ஆ
எனக்கு வந்து அ சின்ன பிள்ளையில பிரெய்லி முறையில படிச்சோம்.
ஆ
பட் காலேஜ் லெவல்ல வந்தோனே அமேசான், கிண்டில் நெறைய டெக்னாலஜி வந்ததுனால நான் அந்த மாரி முறையில காசு குடுத்து நானே புக்ஸ்லாம் வாங்கி படிப்பேன்.
ஆ ம்
குறிப்பா சாரு நிவேதாவோட பிளாக், ஜெயமோகனோட பிளாக் இது எல்லாமே நான் வந்து வாசகன்னு சொல்லலாம். அவங்களோட பிளாக்ஸ்லாம் நான் வாரம் வாரம் டெய்லியுமே படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் படிச்சுட்டே இருப்பேன். நெறையா எழுத்தாளர்கள வந்து நான் படிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஓஷோ, சசி தரூர், அருந்ததி ராய்ன்னு நெறையா படிச்சுட்டே இருப்பேன்.
அருமை அருமை. ஆ ஆ நாவல் மட்டும் படிக்கிறீங்களா மற்ற இதெல்லாம்?
அதான். எல்லாமே.
ஆ
எனக்கு கட்டுரைகள், குறிப்பா அரசியல் சார்ந்த கட்டுரைகள், வரலாறு சார்ந்த கட்டுரைகள், இலக்கியம், தத்துவம் எல்லாமே படிக்க புடிக்கும். எனக்கு வந்து இந்த ஜானர் தான் அப்படின்னு புடிக்காது. எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் குறிப்பா தத்துவம் சார்ந்து அதிகமா தேடணும்னு யோசிப்பேன்.
அப்பா அம்மாவெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
எல்லாமே விவசாயம் தான். அப்பா, அம்மா விவசாயம் தான். எனக்கு நான் மட்டும் தான். என் கூட அண்ணன் யாருமே கிடையாது. நான் மட்டும் தான்.
எல்லாருமே விவசாயம்தான்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆ ஊர் ஊர் முழுக்க கம்பங்காடு ஃபுல்லாக. ஆ
சிங்களமோ என்னமோ மூணு லாங்குவேஜ் தெரியுமா. ஆனா ஏழாவது தான் படிச்சிருக்காரு.
என் கிளாஸ்மேட்டு தானே?
இல்ல இல்ல.
இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். அப்படி.
எங்களோட ஒர்க் என்னன்னா, நேச்சர் ஆஃப் ஒர்க்கு என்னன்னா, கவர்மெண்ட்டு திட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பப்ளிக்கு கொண்டு போய் சேர்க்குறதோட வேலை தான். அது ஒரு பாலமாக நாங்கள் செயல்படுறது தான் எங்களோட ஒர்க்கு. எங்கள் மாவட்டத்தில் ஒவ்வொரு பிஆர்ஓ ஆஃபீஸ் இருக்கும். டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது, மாநகராட்சிலையும் டெப்டேஷன் பார்ப்பாங்க. மாநகராட்சி, கார்ப்பரேஷனு, டிரான்ஸ்போர்ட் கார்ப்பரேஷன், மற்ற அதர் டிபார்ட்மெண்ட், ஆவினு, இதில் மற்ற எல்லாத்துலேயும் டெப்டேஷன் உண்டு. பிஆர்ஓ பிஆர்ஓ கேடரில் இருப்பாங்க ஒருத்தர். அது ஃபுல்லாக அந்த பப்ளிசிட்டி ஒர்க்கு தான் பார்க்குறது. நாங்கள் மினிஸ்டர் ப்ரோக்ராமு, கலெக்டரோட ப்ரோக்ராமு, இதெல்லாம் கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம அவங்க மூலமாக செயல்படுத்துகிறத பப்ளிக்கு கொண்டு போய் சே ரீச் பண்ணுறது தான் எங்களோட ஒர்க். நியூஸாக கொடுப்போம் நம்ம. அப்புறம் நம்ம ஃபிலிம் டிவிஷன்லேருந்து ஸ்கீம்ஸை பற்றி விஷுவல்லாம் வரும். அதை நம்ம வீடியோ எல்இடி வேனில் டெலிகாஸ்ட் பண்ணுறது, அந்த மாதிரி சில ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறோம். அது ஃபுல்லாக நம்ம பப்ளிசிட்டி தான் மேஜராக ஒர்க்கு எங்களுக்கு ஃபுல்லாக. வேறு அவரே சொல்லியிருப்பார் எல்லாமே பிஆர்ஓ இதை பற்றி.